அனைவருக்கும் வணக்கம். பெருமாளின் மாதமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, ரிஷபராசிக்காரர்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் பிறந்திருக்க காலகட்டத்தில் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பொழியும் மாதம் என அழைக்கப்படுது. மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய மாதம்தான். சூரிய பகவான் ராசி மண்டலத்தில் ஆறாவது ராசியான கன்னி ராசியில் அமரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். பொதுவாக புரட்டாசி மாதம் என்றாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருவது நவராத்திரி தான். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி உள்ளிட்ட ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கு. கொலு பொம்மைகளை கொண்டு நாம் பூமியில கடவுளை வைத்து மனதில் ஏற்றுக்கொண்டக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல அம்பாளுக்கு ஏராளமான விசேஷங்கள் கொண்டாடப்படுது. புரட்டாசி மாதத்துல முக்கியமான மாகல்ய அமாவாசை நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கலாம் விருப்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் புனித நதி ஆரோ ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளக்கரையில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு ஆசீர்வாதம் பெற்று பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. சூரியன் கன்னியில் அமர்வதால் இந்த மாதம் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் மற்றும் புதன் உங்களுடைய ராசிக்கு சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. பழைய கடன்களை அடைத்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான லோன் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று வரக்கூடியதாகும். மனதிற்கு நிம்மதி, சந்தோஷம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணிப்பதால கணவன் மனைவிக்குள் புரிதல் வர ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக போக வேண்டும் என்று நினைத்த கோவில்களுக்கு சென்று வருவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீங்க. குலதெய்வ கோவில்களில் நீங்கள் கட்ட உதவக்கூடியதாகவும் இருக்குது. செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பாக பிரிவினைகள் நல்ல முறையில் முடியும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி மருத்துவரின் ஆலோசனைகள் இல்லாமல் தானாக மருந்தை எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக இருப்பது நல்லது. ராகு உங்களுக்கு வலுத்து இருப்பதால் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கு. லாபம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் வந்து இருந்த கெடுபிடிகள் குறையும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலுமே வெற்றி பெற நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகும். துர்க்கையம்மனை வழிபடுவது நன்மையை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் முழுவதுமே கோதுமை தானம் கொடுப்பது இந்த மாதத்தில் அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்ததாக இருக்குது. நீங்கள் தொடங்கிய வேலை எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய தொழில் பல விதத்தில் முன்னேற்றகரமாக வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் தொடர்பாக இருந்த அலைச்சல்கள் குறையக்கூடியதாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உடல்நலம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காதலில் இனிமையான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசு தொடர்பான வேலை வேகமாக முடிக்க முடியும். இந்த காலத்தில் நண்பர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் உங்களுக்கு பிணக்கு நீங்கி ஒன்று சேரக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். விளையாட்டுகளில் உங்களுடைய ஆர்வம் உண்டாகும். ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருமை சேரும். புதிய நபர்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகலாம். தந்தையின் உடல்நலன கவனம் தேவை. நீண்ட தூரத்தில் இருந்து தகவல்கள் உங்களுக்கு மன திருப்தியை தருவதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்களை பெறுவீங்க. பணவரத்து கைகூடும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திறமையாக எதையுமே செய்து பாராட்டு பெறுவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் இருக்கு. செல்வம் சேரும். செயல்திறன் கூடும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைச்சிருக்கு. கஷ்டங்கள் நீங்கி தனவரவு அதிகரிக்கலாம். தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் அமையும். வழக்கத்திற்கு மாறாக உறவுகள் அதிக உணர்ச்சியடையும். காலதாமதமான வார்த்தைகளை அளந்து பேசுவதும் நல்லது. அப்படி இல்லை என்றால் உங்களை அறியாமலே நீங்கள் வார்த்தைகள் அவர்கள் மனதை புண்படுத்த செய்யும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உடன் பணிபுரிபவர்கள் மூலம் வேலையில் சிறு சில தொந்தரவுகள் எழலாம். மிருக சீரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் திறன் அதிகரித்து முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் உங்களுக்கு தொலைதூர பயணங்களின் மூலம் ஒரு நன்மைகள் ஏற்படலாம். எடுத்தோம் கவுத்தோம் என செயல்படாமல் எதையுமே ஆலோசித்து செயல்படுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய வாக்குவாதங்கள் செய்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வுல பிரச்சனைகள் எழலாம். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் நம்பிக்கை உண்டாகலாம். பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. லாபாதிபதி சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். பேச்சின் இனிமையான காரிய வெற்றி உண்டாகலாம். சனியின் சஞ்சாரம் எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நிதி நிலைமையை கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டும். வருமானத்தை விட அதிக செலவுகள் இருக்கும். வார தொடக்கத்தில் குழந்தைகள் பற்றிய சில கவலைகள் ஏற்படலாம். ஆனால் வார இறுதியில் நீங்கள் அதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியும். நண்பர்களின் உதவியுடன் முழுமையடையாத பணிகள் முடிக்கப்படும். குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உங்களுடைய முடிவுகளை உடன் பிறந்தவர்கள் மதித்து ஆதரிப்பாங்க. பணியிடத்தில் புதிய பொறுப்புடன் கூடிய புதிய பதவிகள் பெறலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் தொழில் ரீதியாக குறுகிய அல்லது குடும்ப விஷயமாக நீண்ட தூரம் நீங்கள் பயணிக்க வேண்டியிருக்கும். இது மகிழ்ச்சிகரமானதான ஒரு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். காதல் உறவுகளை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய காதல் துணையிடத்தில் இனிமையாக நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. உங்கள் துணையிடத்தில் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையுமே செய்வதற்கு முன்பு பல முறை சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. புதிய முடிவுகள் எடுப்பதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தள்ளி போடுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனுக்காக கவனிக்க வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்களே மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க. மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவ கூடுதல் கவனம் தேவை. வியாபாரம், வேலை எல்லா விஷயத்திலுமே நிதானம் தேவை. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.